இனியாச்சும் நம்ம விஜய் காவேரியை சேர்த்து வச்சா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரொடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். மொத்த குடும்பத்துக்கிட்டையுமே நம்ம காவேரி உண்மையை போட்டு உடைச்சிடுறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருமே ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறீங்க நான் விஜயை வெறும் கான்ட்ராக்டுக்காக தான் கல்யாணம் பண்ணேன், வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை தாண்டி எங்களுக்குள்ளே வந்து நாங்கள் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டோம். நாங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே நேசிக்கிறோம். நான் இப்போ வந்து விஜயோட குழந்தைய வந்து சுமந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி செம்மையாக வந்து சொல்லிடுறாங்க உண்மையை. இதை கேட்டதுமே இங்கே காவேரியோட மொத்த குடும்பமும் பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இங்கே சாரதாமானால காவேரி சொல்கிறத நம்பவே முடியலை. காவேரி கிட்ட சாரதாமா வந்து கேட்குறாங்க, ஏ காவேரி பொய் தானே சொல்கிற, ஏன் இப்படிலாம் பொய் சொல்லிகிட்டு இருக்கிற? உன்னை வந்து நான் சைன் போட சொன்னேன் விவாகரத்து பேப்பரில் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படிலாம் வந்து சமாளிக்கிறியா, அதுக்காக தான் இப்படிலாம் பேசுறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம கங்கா கூட ஏண்டி காவேரி இப்படிலாம் பொய் சொல்லிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆனால் இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நான் ஒன்றும் பொய் சொல்லலை, இது சத்தியமான உண்மை, நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி இதுதான் நிஜம். நீங்கள் கேட்டீங்களாம்மா எதுக்காக இவ்வளோ பிடிவாதமாக இருக்கிறேன், அவரை விட்டு கொடுக்க முடியாமல் இருக்கிறேன், என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்களே, இதுதாம்மா இதுக்கு காரணம், இதுதான் சரிங்களா. என்னால் விஜயை வந்து விட முடியலை, ஏன்னா விஜயோட குழந்தைய நான் வந்து சுமந்துட்டுருக்கிறேன், அதை தாண்டி எனக்கு விஜயை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், விஜய் என் உயிருமா. அப்படியே சாரதாமா அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துடுறாங்க. இங்கே காவேரி அழுதுகிட்டே தான் மனசில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து கொட்டி தீர்த்துடுறாங்க. எனக்கு விஜய் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஆனால் வந்து உங்களுக்காக தாம்மா என்னால் வந்து அவர் கூட போக முடியல, ஏன்னா உங்களோட சம்மதம் எனக்கு ரொம்பவே முக்கியம், அதை தாண்டி நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடியே தெரியும். இப்போ நாலு மாதம் ஆகுது, ஆனால் வந்து வெண்ணிலா பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியலை, நீங்களுமே கோவமாக இருந்தீங்க. சரி உங்களோட கோபம் தணிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து இந்த விஷயத்த சொல்லலாம், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுமா, இப்போ கூட வந்து இந்த விஷயத்த வந்து நான் சொல்கிறதுக்கு வந்து விருப்பம் இல்லாமல் தான் இருந்தேன். ஏன்னா இப்போது விஜயோட பாட்டியெல்லாம் வந்து நான் விஜய் கூட வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி எல்லாமும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து என்ன விஜய் இப்போ வரைக்குமே வெறுக்கலை, ஏன்னா அவர் வந்து விவாகரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருபோதுமே நினச்சிருக்க மாட்டார். நீங்கள் இவ்வளோ தூரம் என்னை கட்டாயப்படுத்துகிறனால தான் வேறு வழியே இல்லாமல் தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொன்னதுமே இங்கே நம்ம சாரதா ரொம்பவே கண்கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க, ரொம்ப ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுறாங்க. காவேரி சாரதாவை சமாதானப்படுத்துகிறாங்க. தயவு செஞ்சு அழாதம்மா, ஏமல தான் தப்பு, இதுக்கப்புறம் வந்து நீ என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு ஓகேம்மா, நான் வந்து சொல்லிட்டேன் இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் உன்னோட முடிவு தாம்மா, உன்னை நான் கஷ்டப்படுத்திட்டு என் வாழ்க்கை தான் முக்கியம், என்னோட சந்தோஷம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போக மாட்டேம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மா எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, சாரதா அப்போவே சொன்னேன்ல நான், எனக்கு முன்னாடியே தோணுச்சு, வயிற்றை பார்த்தாலே வந்து ஏதோ மாசமாக இருக்கிற மாதிரியே தான் வந்து தெரிஞ்சிச்சு, நான் சொன்னேன் யாராச்சும் கேட்டிங்களா, ஏன் அப்போ என் மக வந்தாளே அவள் கூட சொன்னா சாந்தி, அப்போ கூட வந்து நீங்கள் எதுவுமே கண்டுக்கலை. இந்த காவேரியும் வந்து முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச கதையாக தான் எல்லாம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்காவுமே ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஏ காவேரி, ஏன்டி இப்படி பண்ண? இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து நீ மற்றவங்க கிட்ட தான் வந்து சொல்லலை. சரி அம்மா வந்து கோவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லலைன்னு வச்சுக்கோ, நான் வந்து உன்கிட்ட உன் கூட உன் கூட எப்போதுமே வந்து நின்றுருக்கிறேன், உனக்கு சப்போர்ட்டாக தாண்டி எல்லா விஷயத்துலையும் இருந்திருக்கிறேன், என்கிட்டயாச்சும் ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்கள் காவேரிக்கு அதுக்கு வந்து பதில் சொல்ல முடியலை. மன்னிச்சுடுக்கா, நான் வந்து அப்போதைக்கு வந்து யாருக்கிட்டையுமே எனக்கு சொல்கிறதுக்கு வந்து மனசு வரலை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சாரதம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. ஏன் நீ இப்போ போயிட்டு சொல்கிறியே, இந்த விஷயத்த முன்னாடியே வந்து சொல்லியிருந்திருந்தா நானே அந்த பையன் கூட நீ சேர்ந்து வா வாழ்கிறதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருப்பேனே, ஏன்டி இப்படி பண்ண? இப்போது அந்த அம்மா விஜயோட சித்தி எல்லாம் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு உன்னால் நிம்மதியாக வாழ முடியுமா? எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை காவேரி, எனக்கு மனசே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டைமில் உனக்கு இவ்வளோ கஷ்டமா? சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்குமே வந்து உன்னோட கஷ்டத்தை உனக்குள்ளேயே வச்சு இப்படி நீ கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறதே உனக்கு வேலையாக போச்சு. உன் அம்மா என்ன அவ்வளோ கல் நெஞ்சக்காரியாடி? இந்த விஷயத்த நீ சொல்லியிருந்தா உன்னை வந்து நான் எப்படிலாம் பார்த்துட்டு இருப்பேன், கங்காவை எப்படி பார்த்தேன் அதே மாதிரி தான் நான் உன்னை பார்த்துருந்துருக்கணும். ஒவ்வொரு டைமும் உன்னை வந்து எவ்வளோ கஷ்டப்படுத்தி இருக்கிறேன், இப்போல்லாம் உன்னை எவ்வளோ வேலை வாங்கினேன், எனக்கு இந்த விஷயம் தெரியாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குற்ற உணர்ச்சியில் சாரதாம்மா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா நீ ஃபீல் பண்ணாதம்மா, நீ என்ன தெரிஞ்சா பண்ண, எல்லாமே தெரியாமல் தானே பண்ணது. நான் வந்து கர்ப்பமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நான் நல்லா பார்த்துருப்பீங்க. நான் ரொம்பவே ஏங்குனேம்மா, அக்காவை நீங்கள் எப்படி பார்த்துக்குவீங்க, அந்த டைம்லாம் எனக்கும் அவ்வளோ ஆசையாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா உடனே காவேரியை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்னால் தான் காவேரி உனக்கு இவ்வளோ கஷ்டம், நான் வந்து நீயும் விஜயும் சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்கலடி, அங்கே போனால் அங்கே அவர் கூட வாழ்ந்தால் நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் நினச்சேன். ஏன்னா அந்த வெண்ணிலா பொண்ணு வேறு அவ்வளோ பிரச்சனை பண்ணுச்சு, எனக்கு அந்த டைமில் வந்து தோணுனது கண்டிப்பாக வந்து அந்த வெண்ணிலா பொண்ணு உனக்கு பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீயும் விஜயும் சேரக்கூடாது அப்படின்னு நினச்சேன். அதை தாண்டி எதுவுமே கிடையாதுடி, அந்த பையனும் நல்ல பையன்தான், உன்னை வந்து சுற்றி சுற்றி உனக்காக எவ்வளவோ பண்ணான், எதையுமே நான் புரிஞ்சுக்கலையா, அப்போவாச்சும் என் மனசு மாறுச்சா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு சாரதா முடிஞ்சு போன கதை விஷயத்தெல்லாம் பேசி என்ன ஆக போகுது, இதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை பேசலாம், இப்போ நம்ம தான் முடிவெடுக்கணும். அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, விஜயோட பாட்டி சித்தி அவங்க எதனாலும் வந்து இது பண்ணுவாங்க, அதை பற்றிலாம் நம்ம யோசிக்க வேணாம், நீ சொல்லு, இப்போ நீ என்ன வந்து முடிவு பண்ணியிருக்கிற நான் ரொம்பவே தெளிவாக முடிவு பண்ணிட்டேன் அத்தை. இப்போ எனக்கு எந்த ஒரு குழப்பமும் இல்லை. ஏன்னா என்ன மீறி அந்த கடவுளே வந்து விஜய் காவேரி ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த குழந்தையவே உலகத்துக்கு அனுப்பிச்சி விட்ருக்குது. இப்போ நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். காவேரிக்கு விஜய் தான், விஜய்க்கு காவேரி தான். இவங்களை இனி யாராலையுமே பிரிக்க முடியாது. என்னோட முழு மனசோட இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து நான் இப்போ சேர சேர்த்து வைக்கணும்னு நினை ஆசைப்பட்றேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே காவேரி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. நம்ம சாரதாவை கட்டி பிடிச்சி அப்படியே ரொம்ப அழ ஆரம்பிச்சுறாங்க. ரொம்ப ரொம்ப எமோஷ்னல் ஆக ஆரம்பிச்சுறாங்க. இங்கே பாரு காவேரி, இதுக்கப்புறம் நீ வந்து எதுக்காகவும் அழக்கூடாது. மனசுக்குள்ளேயும் வந்து நீ வந்து கொஞ்சம் கூட கவலைப்படக்கூடாது. ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும். கொண்டா அந்த தம்பிக்கு ஃபோன் போட்டு கூட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து விஜய்க்கு கால் பண்ணி கொடுக்குறாங்க. சாரதாமா வந்து பேசுகிறாங்க. எடுத்ததுமே இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, என்னம்மா எதுக்காக கால் பண்ண? அதான் நான் வேணான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டல, அப்புறம் எதுக்காக காவேரி எனக்கு கால் பண்ணுற? உனக்கு என்னை பற்றியும் கவலை இல்லை, நம்ம குழந்தைய பற்றியும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே பேசவுமே இங்கே சாரதா இருந்துக்கிட்டு, தம்பி நான் தான் பேசுகிறேன் உங்கள் அத்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை நீங்களா? சொல்லுங்க அத்தை, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா? அந்த பசுபதி எதுவும் பிரச்சனை பண்ணுறானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருப்பா, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். காவேரி இப்போ மாசமாக இருக்கிற விஷயமும் எனக்கு தெரியும். இவ்வளோ பெரிய விஷயத்த அவள் தான் வந்து மறைச்சிருக்கிறா. நீங்களாச்சும் சொல்லியிருந்திருக்க வேண்டியதானே ஒரு வார்த்தை, ஏன்ப்பா அவள் மறைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இப்படியே விஜய் ஸ்டன்னாகி நின்றாரு. என்னப்பா எதுவுமே பேச மாட்டேற, நான் இவ்வளோ கேட்டுட்டு இருக்கிறேன், அமைதியாகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவுமே, இல்லைங்கத்த நான் சொல்லணும் வீட்டில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து காவேரி கிட்டே எவ்வளோ தூரம் எடுத்து சொன்னேன். அவள் தான் வெண்ணிலா பிரச்சனை முடியட்டும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சமாளிச்சிட்டா. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நான் காவேரியை கூப்பிட வந்தேன் பார்த்தீங்களா, அப்போவே இந்த விஷயத்த வந்து நான் சொல்லியிருந்திருப்பேன் எல்லாருக்கிட்டையுமே. அப்போவும் காவேரி இப்படி தான் வானா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அப்படியே என் மேலே பயங்கர கோவப்பட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரிப்பா, நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, இப்போ என்ன கதை சொல்லு, நீ இப்போ என்ன முடிவெடுத்திருக்கிற? காவேரி வேணாம் சொல்லிட்டு முடிவெடுத்துட்டியா? உனக்கு இப்போ காவேரி டிவோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ வந்து முடிவில் இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இதை கேட்டதுமே விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னங்கத்த சொல்கிறீங்க, நான் போயிட்டு காவேரியை வந்து டிவோர்ஸ் பண்ண போறேனா? யாரு சொன்னது? காவேரி சொன்னாலும் உங்ககிட்ட அப்படின்னு வந்து கோவமாக கேட்குறாங்க. காவேரி எதுவுமே சொல்லலை, அதான் உங்கள் பாட்டியும் உங்கள் சித்தியும் வந்து வந்திருந்தாங்க, ரெண்டு டைம் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டாங்க, ஒரே பிரச்சனை, நீ தான் டிவோர்ஸ் கேட்ட, காவேரி கிட்ட வந்து ச விவாகரத்து பேப்பரில் வந்து சைன் வாங்கிட்டு வர சொன்னா சொ சொன்னதாக வந்து அவங்க வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க காவேரியை. நானுமே வந்து காவேரியை வந்து சைன் போட்டு தான் தர சொன்னேன். அவள் வந்து அவ்வளோ ஒரு பிடிவாதமாக இருந்துட்டா. விஜய்கிட்ட கேட்டு தான் வந்து நான் வந்து இதில் சைன் போட்டு கொடுப்பேன், விஜய் வந்து இப்படிலாம் வந்து முடிவெடுத்திருக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியாக இருந்தா. நான் செம்மையாக திட்டிட்டேன். திட்டினதுக்கு அப்புறம் தான் அவள் வந்து இப்போ இந்த விஷயத்தையே வந்து சொல்லியிருக்கிறா. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விஜயோட குழந்தை நான் வந்து சுமந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறா அப்படின்னு வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க.
இதை கேட்டால் நம்ம விஜய்க்கு வந்து பாட்டி சித்தி மேலே அவ்வளோ கோவம் வருது. அத்தை இங்கே பாருங்க, காவேரி வந்து எனக்கானவ சரிங்களா? நான் போயிட்டு காவேரியை வந்து விவாகரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல கூட நினைக்க மாட்டேன். அவள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள் வீட்டை சுற்றி சுற்றி வந்து நாய் போல் வந்துட்டு இருந்தேன். நான் போயிட்டு இப்படிலாம் ஒரு முடிவு எடுப்பேனா? உங்களோட முடிவு தான் அத்தை முக்கியம். காவேரியுமே வந்து அதுக்காக தான் வந்து இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு எப்போவோ ஓகே தான்ப்பா, இப்போ வந்து உங்கள் சித்தியும் உங்கள் பாட்டி தான் கொலபடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து மனசார நீயும் காவேரி சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்க லூசுத்தனமாக எதுனாலும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் வச்சு நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, எதுவும் கவலைப்படாதீங்க. நான் வந்து காவேரி இப்போ வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகவா, இல்லை நீங்கள் வரீங்களா, காவேரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக ஊருக்கு போன விஜய் வந்து ரொம்பவே கோவத்தோட இங்கே வீட்டுக்கு கிளம்பி வராரு. வந்ததுமே பாட்டியை வந்து செம்மையாக வந்து வெளுத்து வாங்குறாரு. பாட்டியையும் சித்தியையும் அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலை. என்ன விஜய் என்ன வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, என்ன எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காதீங்க, என்ன காரியம் பண்ணியிருக்கிறீங்க, யாரை கேட்டு நீங்கள் காவேரி வீட்டில் போயிட்டு பேசுனீங்க, காவேரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன்னா, காவேரியை விவாகரத்து செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை போயிட்டு பேச சொன்னேன்னா, எதுக்காக அப்படிலாம் வந்து என் நிம்மதியை கெடுக்குறீங்க, காவேரி கூட எப்போடா சேருவேன், எப்போ சேர்ந்து வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நான் எதிர்பார்த்துட்டு இது பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கதா அப்படியே மொத்தமாக வந்து இது பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக சண்டை போடுறாரு. எங்கள் பாட்டி சித்தி இருந்துக்கிட்டு எல்லாம் உன் நல்லதுக்காக தான்ப்பா நாங்கள் பண்ணோம், காவேரி உன் லைஃப்பில் இருந்தால் கண்டிப்பாக நீ சந்தோஷமாக இருக்க முடியாது, உனக்கு அந்த பசுபதினால பிரச்சனை மேலே பிரச்சனையாக வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா எதுனாலும் வந்து பேசாதீங்க, அந்த பசுபதிலாம் ஒரு ஆளா, அவனால் வர பிரச்சனையெல்லாம் என்னால் சமாளிக்க முடியாதா, என் காவேரி இல்லாத வாழ்க்கையே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் காவேரி இப்போ என்ன நிலமையில இருக்கிறா தெரியுமா, அவளை போயிட்டு இப்படிலாம் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்களே, அவள் இப்போ நம்ம வீட்டு வாரிசை வந்து வயிற்றுல சுமந்துட்டு இருக்கிறா, அவள் பாவம், அவளை வந்து நீங்களாம் என்னதான் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவள் நிறையா கஷ்டப்பட்டுட்டா. ஆனால் பாட்டி நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல, காவேரி உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தா, நீங்கள் போயிட்டு இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாட்டி பார்த்தீங்கன்னா கா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா அந்த விஷயத்த கேள்விப்பட்டதுமே பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் சந்தோஷமும் படுறாங்க. என்னப்பா காவேரி வந்து கர்ப்பமாக இருக்கிறாளா? ஆமாம் பாட்டி, அவள் வந்து நாலு மாசமாக இருக்கிறா, அந்த விஷயத்த வந்து நாங்கள் வீட்டில் மெதுவாக சொல்லிக்கலாம், பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம், அதுக்குள்ளேயும் அடுத்தடுத்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்தால் எங்கே சொல்கிறது விஷய விஷயத்த அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அச்சோ நான் வேற காவேரி ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன்ப்பா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, நீங்கள் காவேரி கிட்ட அதை வந்து கேளுங்க, என்கிட்ட கேட்டு எதுவுமே ஆக போகிறதில்ல. இங்கே நம்ம சாரதம்மா பார்த்தீங்கன்னா சாரதம்மா கங்கா குமரன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை வந்து இங்கே விஜயோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த நம்ம பாட்டி சித்தி இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. காவேரி இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்கள் இப்படிலாம் உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணியிருக்க மாட்டோம்ல, உன்னை கஷ்டப்படுத்திருக்க மாட்டோம்ல, ஏம்மா மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.